ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஸ்ரீ வாராகி கவசம். முழுமுதற் கடவுளே மூஷிக வாகனனே முன்வந்து காப்பவனே மூலாதாரனே விநாயகனே வாராகி கவசத்தை உனதருளால் நான் பாட உன்னத வாழ்வு தந்து உடனிருந்தே காத்தருள்வாய். வாராகி சரணம், வார்த்தாளி சரணம், வராக முகம் கொண்டு வையகம் காக்க வந்தவளே சரணம். ஓம்காரி சரணம், ஹ்ரீம்காரி சரணம், சரணம் சரணம் வாராகி தாயே சரணம். நவகோண சக்கரத்தில் நின்று நானிலம் காக்க வந்தவளே மகாவாராகியே சரணம் சரணம் அம்மா. பஞ்சமி நாயகியாய் பிரபஞ்சமால வந்தவளே தஞ்சமுந்தன் மலரடியே சரணம் சரணம் அம்மா. மகாவாராகியே ஸ்வப்னவாராகியே ஆதிவாராகியே லகுவாராகியே வா வா வா. சிம்ஹாரூடா வாராகியே மகிஷாரூடா வாராகியே அஸ்வாரூடா வாராகியே உன்மத்த வாராகியே வா வா வா. அஷ்டவாராகியே என் இஷ்டவாராகியே துஷ்ட நிக்ரகம் செய்ய வாராகியே வா வா வா. சண்ட பிரசண்ட வடிவான சிவசக்தி வாராகியே கிரிசக்கர ரதமேறி காத்தருள வா வா வா. மகாமேருவில் வீற்றிருக்கும் மகாவாராகி தாயே மகிமைகள் புரிய மகாசக்தியே மகா மகா ரௌத்ரியே வா வா வா.